வணக்கம் நண்பர்களே. பொங்கல், தீபாவளி அப்படின்னா எல்லா தொலைக்காட்சிகள்லையுமே சிறப்பு நிகழ்ச்சிகள் நிறையவே ஒளிபரப்பு செய்வாங்க. அதில் முக்கியமான ஒரு இடம் பிடிக்கிறது பட்டிமன்றம். ஐயோ பட்டிமன்றமா, இதை போடாதீங்க மாற்றுங்க அப்படின்னு சொல்லி எல்லார் வீட்லேயுமே சின்ன பிள்ளைங்க ராவடி பண்ணுவாங்க. ஆனால் சாலமன் பாப்பையா அவர்களுடைய பட்டிமன்றத்தை பார்த்தா சின்ன பிள்ளைங்க கூட உட்காந்து கேட்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பட்டிமன்றத்தின் மேலே ஒரு ஈர்ப்பு வர்றதுக்கு காரணம் சாலமன் பாப்பையா அவர்கள் எடுக்கிற தலைப்பு, அதே போல் அவருடைய ரன்னிங் கமெண்ட்ரி. பட்டிமன்ற பேச்சாளர், நடுவர், பதிப்பாசிரியர், தமிழ் பேராசிரியர், திரைப்பட நடிகர் அப்படின்னு பல துறைகளிலே தன்னோட திறமையால் மேலே வந்தவர். பல்வேறு இலக்கிய நூல்களுக்கு உரை எழுதியிருக்காரு. இவருடைய இலக்கிய பங்களிப்புக்காக இந்திய அரசு பத்மஸ்ரீ விருது கொடுத்து சாலமன் பாப்பையா அவங்கள கௌரவம் பண்ணியிருக்காங்க. 1936ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி மதுரை திருமங்கலம் அப்படிங்கிற ஊரில் சாத்தங்குடி ஊரில் பிறந்தவர். அவருடைய பிறந்த தினம் இன்னைக்கு. மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். தியாகராஜர் கல்லூரியில் தமிழில் முதுகலை பட்டம் பெற்றவர். தான் படித்த அமெரிக்கன் கல்லூரியில் 3 ஆண்டுகள் பணி செய்தவர். தமிழ் பேராசிரியராக உயர்ந்தவர். தமிழ் துறையின் தலைவராக பணி ஓய்வு பெற்றவர். இவருடைய மனைவி ஜெயாபாய் ஆசிரியை, சமீபத்தில் தான் காலமானாங்க. மகன் தியாகமூர்த்தி, மகள் விமலா. அளவான குடும்பம் இவங்களோடது. அதனாலேயே இவருக்கு ரொம்ப அழகான சிரிப்பும் கூட. எப்போவுமே ஒரு சிரித்த முகத்தோடையே இருப்பார். படிக்கிற காலத்திலேயே பல பேச்சு போட்டிகளில் கலந்துக்கிட்டு மிகச்சிறந்த பேச்சாளராக இருந்தவர். பேச்சாளர்களான முத்துராமலிங்க தேவர், காமராஜர் இவங்களோட பேச்சுக்களால் ஈர்க்கப்பட்டவர். அமெரிக்கன் கல்லூரியில் திருவள்ளுவர் கழக தலைவராக பணியாற்றியவர். குன்றக்குடி அடிகளார், இரா நெடுஞ்செழியன், க. அன்பழகன் இவங்களுடைய மேடை பேச்சுக்களெல்லாம் ஒருங்கிணைப்பு செய்தவர். இவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்து பார்த்தே தன்னை ஒரு மிகச்சிறந்த பேச்சாளராக வளர்த்து கொண்டவர் சாலமன் பாப்பையா அவர்கள். இவரோட முதல் மேடை பேச்சு 1961 புதுக்கோட்டையில் பாரதி வேதாந்த கவிஞனா புதுமை கவிஞனா அப்படிங்கிற ஒரு விவாத தலைப்பு, புதுமை கவிஞனே அப்படிங்கிற தலைப்பில் இவர் பேசினார். தொடர்ந்து பல பட்டிமன்ற நிகழ்வுகளில் பங்கெடுத்துக்கிட்டவர். பேச்சாளராக இருந்து பட்டிமன்ற நடுவராக உயர்ந்தவர். இவங்களோட குரூப்பில் ராஜா சார், பாரதி பாஸ்கர் மேடம் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே குடும்பமாக இருந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறவங்க. சாலமன் பாப்பையா அவர்கள் கல்லூரியில் பணி செஞ்சுக்கிட்டே நிறைய ஊர்களுக்கு பயணம் செய்து தமிழை வளர்த்தவர் பட்டிமன்றங்கள் மூலமாக.
America, Australia, Saudi Arabia, Malaysia, Singapore, Indonesia, Ilangai அப்படின்னு பல வெளிநாடுகளுக்கு போய் நிகழ்ச்சி நடத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட 7000க்கும் மேற்பட்ட பட்டிமன்றங்களை நடத்தியிருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய சாதனைன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். இவ்வளோ வேலைக்கு நடுவுலையுமே இலக்கிய கட்டுரைகள், திறனாய்வு கட்டுரைகள் அப்படின்னு நிறைய நூல்கள் தொகுக்கப்பட்டு இவருடைய முயற்சியில் வெளியே வந்திருக்கு. திருக்குறளுக்கு உரை விளக்கம் எழுதியிருக்காரு. அமுத சுரபி, ஆனந்த விகடன், கல்கி, தினமணி கதிர், குங்குமம், குமுதம் அப்படின்னு எல்லாத்துலேயுமே இவரோட கட்டுரைகள் வெளிவந்திருக்கு. இவருடைய உரை மலர்கள் அப்படிங்கிற நூல் பார்த்திங்கன்னா பல்கலைக்கழகங்களில் பாட நூலாக வைக்கப்பட்டிருக்கு. புறநானூறு பாடல்களை புதிய வரிசைப்படி உரை எழுதி வெளியிட்டவர். அகநானூறு 3 தொகுதிகளாக உரை எழுதியவர். சாலமன் பாப்பையா அவர்களுடைய இலக்கிய அணுகுமுறை அப்படிங்கிறது ரொம்பவே ரசனை மிகுந்ததாக இருக்குது. அவருடைய எழுத்துக்கள் எல்லாமே மு. வரதராசன் அவர்களை முன்னோடியாக கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. திரைப்படங்கள்லேயும் ஒரு சில காட்சிகளில் வந்து போவார். தமிழக அரசின் கலைமாமணி விருது, இந்திய அரசின் பத்மஸ்ரீ விருது, அண்ணாமலை பல்கலைக்கழகம் வழங்கிய முத்தமிழ் பேரறிஞர் பட்டம், கோவை நன்னெறி கழகம் வழங்கிய தமிழறிஞர் விருது, மதுரை சதங்கை அகாடமி வழங்கிய சொல்வேந்தர் விருது, நாகை தமிழ் இலக்கிய மன்றம் வழங்கிய நகைச்சுவை நாவலர் பட்டம், அமெரிக்க பயோகிராபிக்கல் நிறுவனம் வழங்கிய சிறந்த மனிதர் விருது, சென்னை முத்தமிழ் பேரவை அளித்த இயற்செல்வம் விருது அப்படின்னு ஏகப்பட்ட விருதுகள் வாங்கியிருந்தாலும் மக்களோட மனசில் இவருக்குன்னு ஒரு இடம் இருக்குது பாருங்கள், அது ஒரு மகத்தான விருது. அவரோட சிரிப்புக்கே 1000 விருதுகள் கொடுக்கலாம், அப்படி ஒரு முகம் அவருக்கு. அடிக்கடி சொல்லுவார் கருப்பை பற்றி, அவரோட கருப்பை பற்றி அவரே பெருமையாக சொல்லுவார். அந்த கருப்பு தான் அவருக்கு ராசி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நவீன கால தமிழ் வளர்க்கும் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா அவர்களுடைய பிறந்த தினமான பிப்ரவரி 22. நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் ஐயா அவர்கள் வாழ இறைவனை வேண்டுவோம். நன்றி நண்பர்களே.